சொர்க்கமே என்றாலும் சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா? தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் மொழி நித்திக்குமா?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூருக்கு ஈடாகுமா?
எரிக்கர காத்தும் ஏதேனும் பாட்டும் இங்கே ஏதும் கேட்கவில்லை. ஆடும் மகிழ்த்தும் பாடும் கோயில் சத்தம் இங்கே ஏதும் பார்க்கவில்லை. வெத்தலைய மடிச்சு அவங்க கையில் கொடுத்து சுத்த ஒரு வழி இல்லை. ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி அடிச்சு ஆட ஒரு மேடை இல்லையே. அட ஊரு என்ன ஊரு, நம்ம ஊரு ரொம்ப மேடு, ஓடும் பணக்காரு என் ஆடம்பரம் பாரு, நம்ம ஊரு போல ஊரு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூருக்கு ஈடாகுமா?
மாடு கண்ணு வைக்க மேயிறத பார்க்க அந்த வேடி இங்கு இல்லை. ஆடு பூடி ஆட்டம் ஆடி விளையாட அரச மர மேடை இல்லையே. கட்ட வண்டி ஊட்டி காலரண்ட ஊட்டி காலம் பாட வழி இல்லையே. தோழி அழவரச்சு சொல்லி சொல்லி குதிச்சு அரச மர மேடை இல்லையே. அட சுந்தரத்தை போல இங்க உள்ள வாழ்க்கை இன்னும் சொல்லி பாரு, அது இன்னும் கொஞ்சம் கேளு, நம்ம ஊரை போல ஊரும் இல்லை.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூருக்கு ஈடாகுமா?
என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா?
ஏதோ ஒரு கானம் கேட்டது.
எதை காணோம்?
சூடு சுரண வெக்கமான
எதை இப்படி வருவியா?
உயிரோடு இருப்படா நீங்க பண்ற வேலைக்கெல்லாம்
எதை போய் ரவுண்ட் பண்ணியிருக்கிற?
அடையாளம். ஆ, எப்போ இதுக்குதான் வருவேன். அடையாள கூறி
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும்.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும்.
களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் கருமமடா. மூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா.
எத்தனை காலம் தான் இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே,
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?
இந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையில் கொள்ளை அடிக்கிறார்.
போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையில் மாட்டி
பாமர மக்களை வகையில் எத்தனை காலம் தான் இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
வேப்பமர உச்சியில் நின்று பேய் ஒண்ணு ஆடுதுன்னு, வேப்பமர உச்சியில் நின்று
பேய் ஒண்ணு ஆடுதில்லை விளையாட போகும் போது சொல்லி வைப்பாங்க.
போது உந்தன் வீரத்தை பொழுதிலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களில்
வீரர்களில் மூளையற்ற வார்த்தைகளை
வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே நீயும்.
வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து நம்பி விடாதே, நீயும் நம்பி விடாதே.
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் எல்லாம்
திருடா
எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
எண்ணி எண்ணி பாரடா.
எண்ணி பாரடா, எண்ணி பாரடா.
என்னையா இல்லையா? எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு.
எண்ணி எண்ணி பார்த்துட்டே ஐம்பத்தஞ்சு பேர் உட்கார்ந்துருக்கு.
ஏய், அதை யாரையா என்ன சொல்ற?
நீங்க எண்ணி பாடுற நீ.
மனதில எண்ணம் என்ற எண்ணம் தோன்றுதல், நல்ல விஷயத்தை எண்ணுதல்.
ஆ சரி, ஆமா
ஆமா, எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும்னார்ல.
ம் ஆமா.
ஆமா, நீங்க
நீங்க
என்ன யாருன்னு கேட்கல, நீங்க யாரு?
என்ன யாரு கேட்கல? நீங்க யாரு?
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
அதைத்தாங்க நான் கேட்கிறேன்.
காது கேக்குதா இல்லையா உனக்கு?
அப்புறம் எனக்கு என்ன கேட்காவா?
அப்புறம் என்ன ஒழுங்கா பதில் சொல்லியா?
எனக்கு கேட்கும் காது
கேட்கும் காது அதெல்லாம் சரிதான். செந்தமிழ் நாடனும் போதுநிலை இன்ப தந்தையர் நாடனும் பேச்சினிலே ஒரு சக் சொன்ன பாரதி, நல்லதோர் வீணை செய்தே நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி சுடர்மிகு வடிவோடு என்னை ஏன் படைத்தான்னு கேட்டான் இல்லையா?
இன்ப தேர்ந்து பாயுது காதலிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே. ஆமா
நெஞ்சு பொறுக்குதிலே நிலைகட்ட மாந்தரன் நினைந்து விட்டான். நெஞ்சு பொறு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார் அவரு.
பொறுக்கலை
கடைசியா முப்பத்தொன்பது வயசுல கொண்டு விட்டீங்களா?
சொல்லுவான்.
நல்ல மனிதனை பூரா வச்சுக்க பட்டுக்கோட்டையாரு முப்பத்தொன்பது வயசுல போயிட்டார். என்ன கொடுமை இந்த நாட்டுல. ஆமா, அதெல்லாம் போட்டு எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
இவ்வளவும் கேட்டு கடைக்கு நான் ஒன்று கேட்கிறேன்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு கேஸ் போட்டு பிடிச்சி விடுவீங்க.
மொத்தமா சொல்றேன்.
யார் நீங்க?
ஆமா நீங்க அதைத்தானே வந்ததுல இருந்து கேட்கிறேன்.
நீங்க யாரு?
வேது வேதுன்னா ஓது ஓதுன்னு ஆ அவ்வளவு பெரிய ஆளா?
நான் சாதாரண கிடையாது.
வர்றா தோற்றம் வேற மாதிரி இருக்கே.
ஐயா, நான் பெரிய ஆளுங்க.
அப்படியா? என்ன பெரிய ஆளு?
ஊர் பஞ்சாயத்து தலைவரை நான் தான்.
ஆஹா, பஞ்சாயத்து தலைவரா நீங்க?
ஆமா,
அப்படி என்ன பஞ்சாயத்து இது வரைக்கும் பண்ணிருக்கிறீங்க?
ஒரு பஞ்சாயத்து தான்.
ஒரே பஞ்சாயத்து.
அதோட ஊரை விட்டு விரட்டிட்டாங்க.
அதான் இந்த கோலமா? அப்புறம் ஓ லட்சணம் அப்புறம் இப்படிதான் தெரியுது. அப்படி என்னையா பஞ்சாயத்து பண்ண?
நியாயத்தை இந்த நியாயத்தை நீங்க கேளுங்க, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
நியாயத்தை நான் சொல்றேன்னு சொல்லு. பஞ்சாயத்து சொல்லு முதல்ல.
இப்ப நம்ம ஊர்ல கருப்பாயின்னு ஒரு பொம்பளை, எங்க ஊர்ல வாசல்ல நெல்லு காய போட்டுருந்துச்சு.
உங்க ஊர்ல. சரி சரி.
இது காய போட்டிருந்த நெல்லை ஏத்த விட்டு சுப்பன்ட்டு ஆடு போய் தின்னு பிடிச்சு.
ஆஹா சரி.
இந்த ஆடு தின்னோம்னா அந்த பொம்பளை கருப்பாய் கோவப்பட்டு யாமுட்டு நெல்லையா தின்னான்ட்டு ஓங்கி உழைக்கார அடிச்சு அந்த ஆட்டுக்குட்டி காலை ஒடிச்சு பிடிச்சு.
ஆ பாவிடா சூண்டாண்டு ஓடி இருக்கு மேடம், உலக்க எடுத்து அடிச்சு விட்டாளா?
அடிச்சது தப்பு தானே, அடிச்சு காலை உடைச்சு பிடிச்சி.
பாவி மகளை. தப்பு தப்பு, மிகப்பெரிய தவறு.
இதை பார்த்த சுப்ப, ஆஹா ஏன் ஆட்டு காளையா நீ உடைச்ச அவன்ட்டு அவன் போன போக்குல எட்டி ஒரு உத கருப்பாய்.
உடைச்ச யாரு இப்ப ஆம்பளை தானே, மடப்பையில உதயலாமாடா?
என் உதஞ்ச பெரிய தப்பு இல்ல, இவன் உதஞ்ச உதையில அந்த அம்மா ஆறு மாசம் கற்பம் கலைஞ்சு போச்சு.
ஓ மாசமா இருந்துச்சா?
ஆச்சா வந்து கற்பம் கலைஞ்சு போச்சு.
ஆட சண்டால பாய்ப்பில கற்பத்தை களைச்சு விட்டானையா. அது தப்பு இல்ல.
இது பஞ்சாயத்துக்கு எந்த வந்துருச்சு.
அடடே, இந்த பஞ்சாயத்து நீங்க பண்ணிடலாக்க எப்படி பண்ணீங்க?
ஆமா ஐயா கிட்ட கேட்டாங்க, என்னம்மா சர்ச்சையில் சர்ச்சையில் சொல்லிட்டேன் நான்.
ம் ஆ
இங்க வா கருப்பாயி, அது வாயில்லா ஜீவன், சூழாத ஓடி இருக்கு போது அந்த ஆடு, அதை எட்டி போய் நீ போய் உழைக்க வச்சு அடிச்சதுனால அது கற்பம் கலைஞ்சு போச்சு, கால் உடைஞ்சு போச்சு.
ஆமா தப்பு. ஏய் என்னடா குழப்பம் உனக்கு?
நீ என்ன சொல்றாளா, நீ நேரா போற வைத்தியத்தை கொண்டு போய் இந்த ஆட்டுக்குட்டிக்கு கட்டு போட்டு கொண்டாந்து வைத்தியம் பார்த்து மூணு மாசம் ஆனால் சரி பண்ணி சுப்பட்டை ஒப்படைக்கிறது உன் பொறுப்பு.
ஆ ஆ ஆட்டுக்குட்டியை கொண்டு போய் நல்ல விஷயம் தானே, ஆட்டுக்குட்டி காலை சரி பண்ணி கொடுக்கணும்னா அந்த அம்மாவுக்கு தீர்ப்பு.
ஆமா, சுப்பனை கூப்பிட்டவா,
அவனுக்கு எப்படி?
அதோட ஆட்டுக்குட்டிய அந்த அம்மா காலை உடைச்சு பிடிச்சேன்ட்டு நீ எட்டி உதஞ்சு அந்த அம்மா கருவை கடைச்சி விட்டியே, செஞ்ச தப்பு தானே.
ஆ காய்ச்சி விட்டியா? தப்பு தான் தப்பு தான்.
நீ கொண்டு போய் கருப்பாய் உன் வீட்டுல வச்சு மாசமாக்கி அனுப்புறது உன் பொறுப்புனே.
யார ஏண்டா இதான் தீர்ப்பு சொன்னியா நீ?
ஆமாங்க,
பஞ்சாயத்து தலைவர் நீ.
ஊரோடு அடிச்சு தலையில கட்டி தொங்க விட்டேன்.
எங்க விட்டாங்களே பொண்ணை அத்தியா அங்கே?
அங்கே நீங்க யார்கிட்ட ஏது ஊரிய, நான் பண்ண நான் பஞ்சாயத்து தான் சொன்னேன்.
ஆஹா அவர் பஞ்சாயத்து.
ஆமா,
ஆனா ஏதாவது ஒரு கதை யாரோடாவது ஒருத்தரோட ஒத்து போகுது பாரு பிரச்சனை. ஐயோ ஆமா, அதுல இருந்து இந்த கோலம் ஆயிட்டியாடா?
உலகம் சே இல்லைங்க, இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய உலகம்
அது போலதான். ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
உண்மைதாங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன் தெரியுமா?
ஏன் சொல்ற?
ஒரு விவசாயி காலையில எந்திரிச்ச உடனே ஒரு ஏற்கலப்பையை பிடிச்சிக்கிட்டு மாட்டை ஒன்று கையில் பிடிச்சி விவசாயம் பண்ண போயிடுவார்.
வயலுக்கு போவாரு. ஆமா.
ஆனால் அவரோட பொண்டாட்டி புருஷனுக்கு துரோகம் பண்ணுது.
ஆஹா
இவர் விவசாயம் பண்ண போயிடுவாரு, ஏத்துக்கார ஏத்த வீட்டுக்காரன்னு கள்ள புருஷனா வச்சிருக்கு.
ஐயய்ய,
இவன் விவசாயம் பண்ண போயிருவேன், அவன் வீட்டுக்குள்ள உள்ள புகுந்து நொக்க முறை விளையாடுவேன்.
என்னடா மானங்கடா இருக்கு. சே,
என்ன ஒண்ணு, கட்டுற புருஷனுக்கு அந்த பொம்பளை சோத்தா கூட போடுறது இல்லைங்க.
சோறு போடுறது இல்லை.
சோறு போடுறது இல்லை, கேப்பக்கூழு கம்மங்கூழு தான் கணவனுக்கு.
ஏன்? கணவனுக்கு. அப்புறம்
வேகாத வயல்ல வெந்து நொந்து விவசாயம் பண்றவனுக்கு கேப்பக்கூழு கம்மங்கூழு புருஷனுக்கு.
ஆ
கள்ள புருஷனுக்கு ஆடு கோழி மீன் முட்டை வகை வகையா சமைச்சு போடுறது.
ஆ அது சரி.
கள்ள புருஷன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வகை வகையா அவன் நல்லா இருக்கட்டும்ட்டு வகை வகையா சமைச்சு போடுது.
ஆ ஆ புரியுது புரியுது. ஆ
வகை வகையா சமைச்சு போட்டா ஒரு நாள்
ஆ ஏயா நீ அழுகிற? அவன் கதையை சொல்றதுக்கு நீ ஏன்டா அழுகிற? இல்ல பொறுமையா சொல்லு. உனக்கு உனக்கு ஏன் அழுக?
இல்லை கள்ள புருஷன் உள்ள வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க கோழி குழம்பு.
ஐயோ, நீ ஏன் அழுகிற? அழுகாம சொல்லு.
அந்த நேரம் இந்த புருஷங்காரன் வேலைக்கு போனவன் திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டான்.
ஐயய்ய, அட
அவன் வந்து கதவை தட்டோன்னு இந்த பொம்பளை, ஆஹா என் புருஷன் வந்துட்டான், நம்ம மாட்டை போற மம்பட்டியால வெட்டலாம் வெட்டுவேன்
புளி கரைச்சிருக்குமே. நீ ஏன் அழுகிற? ஐயய்ய, அவன் கதையை சொல்றதுக்கு நீ ஏன்டா அழுகிற?
சொல்லி கள்ள புருஷனை மச்சு மேல ஏறி ஒளிய சொல்லிட்டு இந்த சோறு பானையெல்லாம் அள்ளி மூடி ஒளிச்சு விட்டு புருஷன் உள்ள வர சொல்லிட்டான்.
எனக்கு என்னடா உன்னோட சரி பரவாயில்ல, என்ன பண்றது?
புருஷனுக்கு தான் சோறு போடுறது இல்லையே, கேப்பக்குழு கம்மங்குழு தானே.
ஆமா,
இவன் பொம்பளை வேக வேகமா புருஷனுக்கு கேப்பக்குள்ள கரைச்சிட்டா.
ஏன்டா நீ அழுகிற? இரியா, பிரச்சனை அங்கதானே. ஐயோ, ரொம்ப
இந்த முண்டையை பிடிச்ச நேரம் அவனுக்கு பரிமாற சோத்து பறிக்க கூட கழுவாம இதை கரைக்க இந்த கூழல ரெண்டு வரைக்கும் சோறு விழுந்துருச்சு.
சோகம் என்னடா இப்படி? ஆஹா, சிக்கல் அங்க வந்து
இத புருஷங்காரன் அண்ணாந்து குடிக்கிறப்ப சோத்தை பார்த்து
சொத்தை பார்த்துட்டு நீ அழுகாம சொல்லு. உனக்கு என்ன பிரச்சனை?
இவன் சோத்தே பார்க்காதவங்க சோத்தை பார்த்தோன்னா நாராயணா உன்னை எத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கிறேன் நாராயணன்னு சொல்லு.
ஏய், ஆமா, ஓ அது சோத்த சொல்றேன்.
மேல இருந்தவன் நாராயணன் போல நானா வல்லடா உன் பொண்டாட்டி தான் வர சொல்லி
ஆஹா, வாயை வச்சுக்கிட்டு சில பேர் இருக்கவே இல்லடா.
அடிச்சு உடைச்சு கை விரல வெட்டி விட்டாங்க.
நீ ஏன்டா அழுகிற? அவன் கதையை சொன்னதுக்கு
அந்த நாராயணன்
நீ அட படுவாய், இப்ப உன் கதையத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கியாடா? ஐயா, ஆஹா, இப்பத்தான் தெரியுது விரல் வெட்டின கதை. இப்ப சரி விடுறா விடுறா, அழுகாத விடுறா. ஐயோ, எவ்வளவு பெரிய சோகமான கதையா இருக்கு.
ஆனா அவன் விரல வெட்டது அவன் வீட்டு செவரேறி நான் குதிக்கிறது இல்லை.
ஆ ஆ பரவாயில்ல, எப்படி போதா அப்புறம்?
அந்த புள்ள என் வீட்டு செவரே குதிச்சு வந்துடும்.
நல்ல குடும்பம்டா இது. கேவலமா இல்லை உனக்கு சொல்றதுக்கு?
ஏன் என்ன என்ன இதை விட இதை இதை விட பெரிய விஷயம்லாம் நிறையா இருக்கு, உங்களுக்கு தெரியல.
என்னது எனக்கு? ஆ
காதல்
உன் கதை கேக்கு
காலையில என்ன விளக்கமாத்துல வாங்கி வாங்குறது.
ரைட்டு.
காதல் காதல் யாரையும் விட்டு வைக்குமா?
காதல் யார் உனக்கா?
காதல்
ஆமா ஆமா, அன்பே சிவம். காதல்னா அன்பு தானே.
அது கமலஹாசன் நடிச்ச படம் காதல்.
காதலுக்கு அன்புன்னு ஒரு பேர் இருக்குடா.
காதலிச்சுட்டு அந்த பொண்ணை ஏமாத்துற எனக்கு மனசு இல்லை.
சரி, நான் கதை சொல்லி எல்லாரையும் நிக்க வைப்பேன், நீ கதை சொல்லி என்னைய நிக்க வச்சிருக்க பாரு.
ஆனா உலகத்திலேயே
பெரிய விஷயம். இதெல்லாம் ஒரு மாற்றம் தான்.
உண்மையை சொல்றேன், உண்மையான விஷயத்தை சொல்லும்போது கொஞ்சம் நீங்க
ஆமா ஆமா, சொல்லு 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 சொல்லு. சரி கேட்கலன்னா விடுற, அழுகாத விடுற, நல்லா இருப்பா. ஐயோ கடவுளை சொல்றேன்.
காதலிச்சு ஒரு பெண் பாவம் பொல்லாதது.
சரி,
ஒரு பொண்ணை ஏமாத்துறோம்னு அந்த உலகத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியாது.
பொல்லாது பொல்லாது பாவம்.
அதனால அந்த பொண்ணை ஏமாத்த மனசு இல்லாம எங்க அப்பாட்ட போய், அப்பா அந்த பொண்ணை காதலிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு. அது நடக்கவே நடக்காத.
ஏன் என்னாச்சு?
ஏன் அந்த அளவுக்கு காதலிக்கிறானா?
ஐயா ஆ
எனக்கு ஒரு சந்தேகம். ஏப்பா நீ தான் அந்த பிள்ளைய காதலிக்கிறானே, எடுவிட்ட பையனே, அந்த பிள்ளை உனக்கு தங்கச்சி வேணும்னார்.
ஆ ஆ ஓ, முறை தவறா போகுமே. ஆ
எப்படிப்பா தங்கச்சி? அவங்க வேற நம்ம வேற, எப்படி கொலாபரேஷன், எப்படி தங்கச்சின்னு?
ஆ
அவங்க அம்மாவை நான் தான் வச்சிருந்து எனக்கு பிறந்த பிள்ளைன்னு
யார் உங்க அப்பன்?
செய்வேன். திருட்டு போய் எங்க அப்பன்.
உன் பல்ல உடைக்கணும். ஏண்டா பெத்த தகப்பனை இப்படியா நான் கேவலப்படுத்துறது?
உண்மைதாங்க, உண்மைதான் சொல்றேன்.
உன்னைய சொல்லிக்கிட்டா சரி.
அந்த கராணி பையன், அப்புறம் அவனை பிறந்த நான் எப்படி இருப்பேன்?
ஐயய்ய.
அதனால என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ அம்மா வந்து ஏன் அழுகுற?
சோகம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா அங்கேருந்து வந்து ஏன்டா அப்படி அழுதுகிட்டு இருக்கேன்னு. அந்த பொண்ணை காதலிச்சம்மா, ஏமாத்த மனசு இல்லை, கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி அப்பாவை கேட்டேன்.
அப்பா வேணாங்கிறார். ம் ம்
ஆனால் உன் புடிச்ச உனக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த பிள்ளையோட அம்மாவை வச்சிருந்திருக்கேன், அவருக்கு பிறந்ததான் அந்த பிள்ளை அப்படின்னேன்.
ம் ஆ
தங்கச்சி அம்மா எனக்கு அப்படின்னு.
ஆ
ஐயோ பரவாயில்லடா, நீ ஆசைப்பட்ட பிள்ளைய விட்டுறாத, கல்யாணம் பண்ணிக்கிறான்னு எங்கள் அம்மா சொல்லுது.
ஆ தங்கச்சியா இருந்தாலும் கட்ட சொல்லுது உங்க அம்மா.
எங்கள் அம்மா கிட்ட உனக்கு அறிவு இருக்கா?
அதானே அறிவு இருக்கா இல்லையா?
போய் போய் ஒரு தங்கச்சி போய் கட்ட சொல்றிய, உனக்கு நல்லா நியாயமா இருக்கான்னு கேட்டேன்.
ஆ ஆ
அதுக்கு எங்கள் அம்மா சொல்லுச்சு, போட நானே உன்னை உங்க அப்பனை பக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் தான் பத்தி இருந்துச்சு.
நல்ல குடும்பம் போனா கேவலப்பட்டாங்க. இதை கேட்டுக்கிட்டு நானும் இவ்வளவு நேரம் ஐயா இதெல்லாம் ஒரு குடும்பம்.
ஐயா கொஞ்சம் கேளுங்க, இந்த கதையை கேளுங்க, அப்புறம் நீங்க கவலைப்படுங்க, இதை இதை கொஞ்சம் நீங்க கேட்டு தான் போகணும்.
ஏன்டா இதை கேட்கவாடா வந்தேனா? ஐயா கேவலம்.
அப்புறம் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எங்க ரெண்டு பேரும் குழந்தை பிறந்துருச்சு.
ஆ ஆ சரி,
குழந்தை பிறந்த நேரம் நல்லா இருக்கான்னு வைத்தியரை பார்க்க போறேன். வைத்தியரை பார்க்குறோம், சாதகம் பார்க்கறதுக்கு போனேன். சாதகம் அதுவும் பாருங்க, கொலாபரேஷன் குழப்பத்தில் கிடக்கு.
என்னமோ குழப்பத்துல கிடக்குற. ஆ சரி சரி தெரியுது.
சாதகம் பார்க்க போற இடத்துல
இல்லை மதுரை வீரன் பெற்ற வடாடா.
நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதான் ரைட்டு.
ஜாதகத்தை போய் பார்த்துவிட்டு அவர் சொன்னார், தம்பி நல்ல யோகத்துல உங்க குழந்தை பிறந்திருக்கு, இந்த புள்ள யாரை என்ன முறை சொல்லி கூப்பிடுதோ அவங்க செத்து போயிடுவான்ட்டேன்.
ம் கூப்பிட்டா ஐயய்ய என்னடா அது,
தத்தி புத்தி வரையில தாத்தான்னு வச்சு உழைச்சு.
என்னாச்சு உங்க அப்பன்? ஐயா
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாட்டின்னுச்சு.
ஆ
எங்க அம்மா மரட்டர் பாய்க்கு இருக்கு, நானும் என் முன்னாட்டியும்.
ஐயோ ஆ ஆ ஆ சரி.
அப்பத்தான் நான் நினைச்சேன், நமக்கு புள்ள பிறக்கல, குட்டி சாத்தா பிறந்திருக்கு, என்னைக்கு நம்மளை கொல்ல போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கையில அம்மானுச்சுல கொண்டாடி செத்துருச்சு.
ஐயய்யா
நான் ஊரை விட்டு கிளம்பிட்டேன்.
ஆஹா ஏன்?
நம்ம அடுத்து நான் தானே இருக்கேன், என்ன கொண்டு பார்த்தா கிளம்புனா என்ன ஊருக்கார பிடிச்சி உட்கார வச்சுட்டேன்.
ஆமா ஆமா, மிஞ்சியது நீ ஒரு ஆள்.
ஆனா பொண்டாட்டி செத்து ஒரு மாசம் வர எப்பறம் ஊரை விட்டு போகலாம் உட்காரா அப்படின்னு.
உட்கார். அடா ராசா.
சரி நமக்கு நேரம் இங்கே தான் இப்படி முடிவு இருந்தேன்.
ஆ
தொட்டு புட்டுன்னு ஊத்து அப்பா அனுச்சுல சோழி முடிஞ்சு.
ஆ யார் சத்தம்? நீ நல்லா ஏத்த விட்டு வந்துட்டா
ஏத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டேன். நான் நாடகத்துக்கு வந்துட்டேன்.
போதும்டா.
புண்ணிய வேண்டாம், உன்னை பெத்ததுக்கு அந்த வயிற்றுல பிரண்டே வச்சு கட்டலாம்டா. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான்,
இதெல்லாம் கொஞ்ச நேரம் நம்ம ஜாலியாக சிரிச்சுட்டு இருக்கோங்க சொன்னேன்.
நகைச்சுவைக்காக.
என் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் கிடையாது.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையில் அவர் நல்லவராவது தீயவராவதும்.
அன்னை வளர்ப்பதில்லை.
ஆமா, ஆண்கள் செய்கிற தவறுக்கு பாவம் இல்லையா, பெண்கள் செய்கிற பாவம் தொடர்ந்து வருமா தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்லுது.
ஓ,
ஆனா அதுக்கான காரண காரியங்கள் உண்டு. நீ ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம் ஆகுது?
பன்னெண்டு மாசம்,
ஆஹ் அப்படி சொல்லு. பத்து மாசம் அம்மா சுமக்கிறா.
இரண்டு மாசம் அப்பா சுமக்கிறார்.
அதனாலதான் அப்பாவோட எழுத்த முன்னால போட்டுக்கிற. யாரோட மகன்? நம்பி மகன்.
நம்பி மகன் வீரத்தேவை.
நானா வீரத்தேவன் போடணும். இப்ப அப்பா சுமக்கிறது ரெண்டு மாசம் இருக்கா?
ஆமா
விந்தநாதம், விந்தநாதம், பரநாதம், பராபரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகை நாதம். விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாசம். ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகும், புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கும், ஏழாவது நாள் மலர்ந்திருக்கும், முப்பதாவது நாள் முழு பிண்டமாகும், இரண்டாவது மாதம் தலை உண்டாகும், மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகும், நான்காவது மாதம் பாதம் உண்டாகும், ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகும், ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகும், ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும், எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும், ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினை உண்டாகும், பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வரும். இங்க ஆன்மீகத்தோட அறிவியலும் சேர்ந்திருக்கு. ஆறாவது மாதம் ஜீவன்கிற உயிர் வந்துருந்தா, ஆறாவது மாதம் குழந்தைக்கு உயிர் வந்துன்னா ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடணும்.
ஆமா ஆமா.
அதை அப்படி தாண்டி போகக்கூடாது. ஏன்? தாயும் சேயும் நல்லா இருக்கணும்னா கல கல கலன்னு அந்த பொண்ணு மகிழ்ச்சியா இருக்கணும். இப்ப வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன கேட்கணும்? நல்ல சங்கீதம் கேட்கணும், நல்ல பாடல்களை பாடணும், நல்ல கோயில்களுக்கு போகணும், வீர வரலாற்றுகளை படிக்கணும், இதிகாசம் இலக்கணங்களை அப்படி படிக்கணும். என்னடா?
இதெல்லாம் முன்னொரு காலத்தில் நடந்தது.
ஆமா,
இப்ப வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு ஆனா கேக்குது, வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு மாமியார் தலையில எப்படி கல்லை தூக்கி போடலாம், மாமனாரை எப்படி வீட்டை விட்டு சாமியாரை விரட்டலாம், குழந்தைகளை எப்படி பிரிக்காம யோசிக்குது.
நீ சொல்றது சரிதான். முன்னொரு காலத்தில் சொன்னா இன்னைக்கு ஒரு சில ஒரு ஒரு சில சமூகங்கள் அதை கடைபிடிக்குது தெரியுமா இல்லையா?
யார் பண்றா?
ஆஹ் அந்தணர் பண்றாங்க,
ஐயர் ஆத்துல மட்டும்தான் மண்டின்னு இருக்கா.
சைவ பிள்ளைமார் பண்ணுகிறார்கள். செட்டியார் வீட்டில் நடக்குது. ஏன் நம்ம செஞ்சா என்ன? வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு சங்கீத பாடல்களை கேட்கறது. புள்ள கேட்கிறா என்ன சொன்னாலும் இன்னைக்கு ஆய்வு கண்டுபிடிச்சிருக்கேன், நீ என்ன சொல்றியோ அந்த புள்ள உள்ள இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு சங்கீத பாட்டு கேட்க சொன்னா ஊ சொல்றியா, மாமா ஊ ஊ ஊ சொல்றியா? இதை கேட்டா மயிரில் அவர் புடும்பில்ல
என்னத்தான் சொல்ல. சரி, இதெல்லாம் இப்படிலாம் நல்ல விஷயங்கள் இருக்கு, பார்த்துக்குவோம். ஆமா, இங்க சத்தம் கேட்டுச்சே.
சொன்னீங்க. இரண்டு நாளைக்கு முன்னால தீப ஒளி திருநாள்.
ஆமா, தீப ஒளி திருநாள்.
இந்த தீப ஒளி திருநாள் எதற்காக நாம கொண்டாடுறோம்?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லப்படுது. நமக்கு இல்ல, வடநாட்டுல தான் நடந்திருக்கு. அவரவருடைய ஆட்சி காலங்கள்ல மாறி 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 மாறி.
நரகாசுரன் ஒரு பொதுவான கருத்து மக்கள் தெரிஞ்சது.
தீபம்னா விளக்கு, ஆவலினா வரிசை. விளக்கை வரிசையாக வச்சு கும்பிடுறதா தீபாவளி. அது கேதாரத்து நோம்புன்னு பேரு
அது தீப ஒளி அப்படி வேற வச்சுக்கலாம். தீபாவளின்னா நரகாசுரனை கொண்டதுனால கண்ண பரமாத்மாவுக்கு நன்றி வழி செலுத்துகிறோம்.
அப்படின்னு ஒரு கதை இருக்கு. ஆமா
இப்ப நான் கேட்கறது என்ன, தீபாவளி கொண்டாடுறோம் இருக்கணுமா இல்லையா?
ஆமா,
ஏன் தலையில எண்ணெய் தேய்ச்சி காலையில சுடுதண்ணி ஊற்றி குளிக்கணும்?
அருமையான கேள்வி. ஆமா, சுடு தண்ணி யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி, நல்லெண்ணெய் சனீஸ்வர பகவான். ரெண்டு என்னடா ஆ நான் முழுதா சொல்றேன்டா, அப்புறம் சொல்றேன்.
அது கிடையாது, ஏத்துக்க மாட்டேன். சொல்லு.
இந்த ரெண்டுமே அது சரியாக விடியற்காலை ஆறு மணிக்குள்ள சூரிய உதயமாக முன்ன குளிச்சு முடிக்கணும்.
ஆமா, இன்னைக்கு ரொம்ப வீட்டுல பன்னெண்டு மணிக்கு தீபாவளி கொண்டாடுறாங்களே,
அப்படித்தான் அதுதான் சரியான தீபாவளி. அதெல்லாம் எந்த கணக்குலையும் சேராது. அதனால பல விபரீதங்கள் கூட உண்டாகும். ஏழு நாட்கள்ல மூணு நாள் சந்திர நாட்கள், மூணு நாள் சூரிய நாட்கள், ஒரு நாள் சனிக்கிழமை தனிப்பட்டது. அதனாலதான் விருந்து மருந்து மூணு நாள்னு ஒரு கதை இருக்கா, அதுக்கு தான் அந்த கணக்கு. அதனால அது நல்ல விஷயம். கேதாரத்து நோன்பு சிவனுடைய வழிபாடு அதற்காக செய்யப்படுது. சொல்லு.
அப்படி கிடையாது.
ஆ
ஏன் காலையில எழுந்திரிச்சு நம்ம தீபாவளி அன்னைக்கு சுடுதண்ணி காய வச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்னா, ஒரு மனிதன் அதிகமா வேலை பார்த்துட்டு வந்தா இந்த உடம்பெல்லாம் வலிக்கும்.
ஆ ஆ வலிக்கும்.
அப்ப எண்ணெய் ஊற்றி மசாஜ் பண்றோம்.
ஆ எதுக்கு
எதுக்கு மசாஜ்னா, கண்ண பரமாத்மா சூரபதுமனை அழிச்சுட்டு வந்து அவருக்கு உடம்பு வலி, எண்ணெய் ஊற்றி மசாஜ் பண்ணிட்டாரு. அந்த மசாஜ் பண்ண வலி தெரியாம இருக்கிறதுக்கு சுடுதண்ணி ஊற்றி அவர் குளிச்சார்.
என்னடா சாப்பிட்ட?
ஒரு வெடிக்குது.
கிளகிளையா புரியுதப்பா. என்ன அறிவு! ஏண்டா கண்ண பரமாத்மா அவர் அழுக்கு உடல் வலிக்காக என்ன தேய்ச்சி குளிச்சாரோ அதை நீங்க குளிக்கிறீங்க. உன் மாதிரி ஆள் தாண்டா நாட்டுக்கு தேவை. எது சொன்னாலும் இந்த உலகம் நம்பும்டா. சரி இருக்கட்டும். இங்க சத்தம் கேட்டுச்சு.
என் தங்கை வள்ளியும் எனது காதலியும் உள்ளே திணைக்காவல்.
ஓ வள்ளி, ஆமா, வேள்விமலை சாரல். இங்க வள்ளி ஆளோளம் சோனு குரல் கேட்டது அதானே?
ஆமா,
உங்க அப்பா நம்பிதானடா?
அவர் வேண்டாம், அந்த வக்காலோடி வெத்து போட்டு நான் வர்றேன்.
நம்பி மகனா நீ நல்ல மனுஷன் புள்ள வந்திருக்கா. ஏன்டா இந்த மாதிரி அப்பன் பேரை கெடுக்க வந்திருக்க?
நம்பிராஜ வக்கால ஒளி கண்ட வட்டேன்
ஏய் நம்பிராஜன் அக்கா.
வக்கால ஒளிதான்.
ஐயோ சரியா ஒண்ணு போடுங்களேன் பின்னால. என்ன போடு, ரொம்ப பயிராணி.
எது எங்க அப்பனே நேராவே
அவங்க அப்பா அப்படிதான் கூப்பிடுவான்.
ஆ
அப்படிதான் கூப்பிடுவேன். ஏ வாடா வக்கால இப்படிதான் கூப்பிடுவேன்.
அவங்க அப்பா உண்மையிலே அப்படிதான் கூப்பிடுவான். அவங்க அப்பா ராமராஜர் அவர் நம்பிராஜன் போடுவார்ல, அப்படிதான் பேசுவான்.
ஆமா,
அவர் நல்ல மனுஷன்,
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சகலப்பாடி மாதிரி.
உடனே சமாளிக்கிறான் பாரு.
அவர் நல்ல மனுஷன்.
அப்புறம் யாரு கெட்ட மனுஷன்?
பிள்ளை தான் சரியில்லையா?
என்ன அவர் நானும் ஒரே ஒரு பழக்கம்தான்.
என்ன
அவர் சேரையை குச்ச வீட்டில் நான் உதிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
கூப்பிடியா? எவனா எடுபட்டு கூப்பிடுறா.
ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் குடிச்சிருவாங்க.